இப்ப நீங்க பாக்குறது தான் கோபிநாத்தோட குடும்பம். ஆமாங்க, கோபிநாத்க்கு ஒரு பையன் ஒரு பொண்ணுன்னு அழகான ஃபேமிலி. இவரு தான் சம்பாதிச்ச எல்லா பணத்தையும் ஒரு பைசா வீணாக்காம தான் ரெண்டு பிள்ளைங்களோட படிப்புக்கு மட்டும்தான் செலவு பண்ணாரு. பையனும் நல்லா படிச்சான், அறிவும் நல்லா தான் இருந்தது. என்ன பண்றது, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கல. தேடி தேடி அலைஞ்சு அலைஞ்சு பார்த்தும் தனக்கு ஏதோ ஒரு வேலை கிடைக்கலன்னு ரொம்பவே டிப்ரெஷனா இருந்தான். அந்த சமயத்துலதான் கோபிநாத் தன்னோட கையில இருந்த எல்லா பணத்தையும் செலவு பண்ணி தான் பையனுக்குன்னு ஒரு கடையை வச்சு கொடுத்தாரு. கூடவே கல்யாணமும் பண்ணி வச்சாரு. பொண்ணுக்குன்னு ஒத்த ரூபாய் எடுத்து வைக்கல. ஏன்னா பையன் மேல அவ்வளவு நம்பிக்கை. தான் பையனுக்குன்னு ஒரு லைஃப் அமைஞ்சிட்டுனா கண்டிப்பா தான் தங்கச்சி அவன் பாத்துப்பான்னு நம்பினாரு. சரி, கோபிநாத்தோட ஆசைய செழியன், அதாவது அவரோட பையன் நிறைவேற்றி வச்சானான்னு இந்த ஒரு கதையில பார்க்கலாம். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு கதையை பாருங்க. அப்பா, இன்னைக்கு நான் முத நாளைக்கு கடைக்கு போறேன்ப்பா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. நீ நல்லா இருப்பப்பா. தொட்டதெல்லாம் பொண்ணாகுங்கிற மாதிரி நீ ஆரம்பிக்கிற வேலைகள் எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஆனா ஒண்ணு மட்டும் மறக்காத கண்ணா, நீ சம்பாதிக்கிறதுல கொஞ்சம் தொகையை ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே வா. ஏன்னா நமக்கு அப்புறம் நம்ம கூட வர்றது அந்த தானமும் தர்மமும் புண்ணியமும் தான்.
ஆமா கண்ணா, கூடவே உன் தங்கச்சியை மறந்துடாதப்பா. எங்களுக்கு அப்புறம் அவளுக்குன்னு இருக்கிற ஒரே உறவு நீ மட்டும்தான்.
அம்மா, உங்க ரெண்டு பேரும் நம்பிக்கையை நான் கண்டிப்பா காப்பாத்துவேம்மா. அது மட்டும் இல்லாம நீங்க உழைச்ச பணத்தை கண்டிப்பா நான் வீணாக்கவும் மாட்டேன், தோக்கவும் மாட்டேன். என் தங்கச்சியையும் என் பொண்ணு மாதிரி பாத்துப்பேன். நீங்க கவலைப்படாம ரெண்டு பேரும் ரெஸ்ட் எடுங்க. எனக்கு நினைவு தெரிஞ்சதுல இருந்து நீங்க ரெண்டு பேரும் ரெஸ்ட் எடுத்து நான் பார்த்ததே இல்லை. இதுக்கப்புறம் இந்த குடும்பத்தை என் தோல்ல வாங்கிக்கிறேன்ப்பா. நீங்க ஓய்வா ரெஸ்ட் எடுங்க. சரிப்பா, இந்த வார்த்தையை நீ எப்ப சொல்லுவேன் தான் காத்திருந்தேன். இதுக்கப்புறம் என்ன கவலை, உன்கிட்ட எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சாச்சு. இன்னும் நானும் அம்மாவும் ஊர் ஊரா கோவில் கோவிலா சுத்த வேண்டியதுதான். ஒரு சில மாதங்களுக்கு பிறகு.
என்னங்க, மாசம் பிறந்து ரெண்டு நாள் ஆகுது, நீங்க இன்னும் பணம் கொடுக்கவே இல்லை.
எவ்வளவு வேணும்?
ஏங்க, ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கொடுங்க.
முப்பதாயிரம் ரூபாயா?
என்னங்க முப்பதாயிரம் ரூபாய்ன்னு கேக்கீங்க? முப்பதாயிரம் ரூபாய் நமக்கு எத்தனை பேர் இருக்கோம்? உங்க உங்க அம்மா, உங்க அப்பா, உங்க தங்கச்சி, நான், நீங்க, அஞ்சு பேர் இருக்கோம். எவ்வளவு செலவு இருக்கு தெரியுமா? காய்கறி வாங்கணும், பலசரக்கு வாங்கணும், பால் வாங்கணும், மாமாக்கு மாத்திரை மருந்து வாங்கணும், இது போக வெளியே அங்கே போவோம் இங்கே போவோம்னு ஏதாவது நல்ல காரியம் போனால் அங்கே செய்யணும். நிறைய செலவு இருக்குங்க. நம்ம டக்குன்னு சொல்ல முடியாது. உங்கள் வீட்டில் பாருங்க, இப்போ மோர் தயிர் இல்லாமல் யாரும் சாப்பிடவே மாட்டீங்க. வாரத்தில் ரெண்டு நாள் பன்னீர் வேணும். உங்கள் தங்கச்சிக்கு கண்டிப்பாக முட்டை வேணும். வார கடைசியில் அந்த ஞாயிற்றுக்கிழமைனா நான்வெஜ் வேணும். கண்டிப்பாக முப்பதாயிரம் தாண்டிடுங்க. என்னவோ நான் உங்களை ஏமாத்தி அதை எதுவும் பண்ண போற மாதிரி கேட்குறீங்க. எனக்கு மனசு கஷ்டமா இருக்குங்க.
ஏய் சாரி சாரி, அப்படிலாம் நினைக்காத. போன மாசம் வரைக்கும் அப்பா அம்மா தானே எல்லாத்தையும் பாத்துக்கிட்டாங்க. அதான் இவ்வளவு பணம் நம்ம குடும்பத்துக்கு செலவழிதான்னு கேட்டேன். எனக்கு என்ன தெரியும். சரி சரி, இதோ இப்பவே கொடுக்குறேன். சரி, நான் போயிட்டு வரட்டுமா?
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க. மத்தியானம் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வருவீங்களா?
இல்லம்மா, நான் அங்கேயே பாத்துக்கிறேன். நீ ஏதோ அலைய வேண்டாம், சரியா?
ஆ சரிங்க.
சரி, செலின் கொடுத்த பணத்தை அவனோட மனைவி குடும்பத்துக்கு செலவு பண்ணாளா அப்படின்னா அதுதான் இல்ல. தன்னோட புருஷன் கிட்ட இருந்து வாங்குற பணத்தை தன்னோட செலவுக்கு தான் மேக்சிமமா யூஸ் பண்ணிக்கிட்டா. ஷாப்பிங் போறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் சுத்துறது, தனக்கு புது புது ட்ரெஸ்ஸஸ் வாங்குறது, ஜுவல்ஸ் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான சாப்பாட்டுக்கான அமௌண்ட்டை மட்டும் தான் கொடுத்தா. எடுத்துக்காட்டா தன்னோட மாமனாருக்கு மாத்திரைக்கு கூட காசு கொடுக்கல.
இங்க பாரு மீனா, என் ஃப்ரெண்டே ஃபோன் பண்ணா. அவ தங்கச்சி கல்யாணமா, நம்ம வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க வரலாம். எனக்கு அவசரமா வெளியே வேலை இருக்கு. நான் இப்ப வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு போனா நேரம் ஆயிரும். நான் வெளியே போயிட்டு வரேன். நான் வர்றதுக்குள்ள வீடு பள பளன்னு இருக்கணும், கண்ணாடி மாதிரி, புரிஞ்சுதா? அப்புறம் இல்ல நீ அப்படி ஆயிட்டு இப்படி ஆயிட்டுன்னு சாக்கு போக்குலாம் சொல்லக்கூடாது.
ஆ சரிங்க அண்ணி.
ஆமா மருமகளே, வெளியே போனா எனக்கு பிரஷருக்கான மாத்திரை காலியா போச்சுமா, வரும்போது வாங்கிட்டு வந்துடுறியா?
என்னது மாத்திரை வாங்கிட்டு வரணுமா? எப்ப இவ வீட்டை விட்டு வெளியே போவான்னு காத்து கிடப்பீங்களோ? எல்லாவளும் எப்படி வாழ்க்கை வாழ்றா. நான் வெளியே போனாலே இவங்க என்ன கேட்பாங்களோ என்ன செலவு வைப்பாங்களோன்னு பயந்து பயந்து வீட்டுக்குள்ளதான் கிடக்கேன். இன்னைக்கு என் ஃப்ரெண்டு வாரா அப்படின்னு வெளியே போறேன், அதுக்குள்ள மாத்திரை காலியா. சரி, மாத்திரைக்கு இப்ப என்ன அவசியம் வந்துட்டு அப்படி உங்களுக்கு ப்ரெஷர் ஏறுற அளவுக்கு என்ன வேலை பார்க்கீங்க? வீட்டுல சாப்பிட்டு சும்மா தானே இருக்கீங்க. உங்க மகன் கடையில உட்காந்து இடுப்பொடிய முதுகொடிய வேலை பார்க்கறாரு. உட்காந்து அங்க பணத்தை அச்சடிச்சிட்டு இருக்கல. அவர் கொடுக்குற பணம் குடும்பத்தை நடத்தவே பத்த மாட்டேங்குது. இதுல மாத்திரை வேணுமா? மாத்திரை மூணு தடவை சாப்பிடுறீங்கல்ல, சாப்பாடு வருதுல்ல உங்க மூணு பேருக்கும், அதோட நிப்பாட்டிக்கோங்க. வயசான காலத்துல உங்களுக்கு இது பண்றதே பெரிய விஷயம். என்னங்க பாத்தீங்களாங்க, நம்ம சொந்த வீட்லயே நம்ம அடிமை மாதிரி இருக்கிறோம். அவ என்ன கொடுக்கறாளோ அதைத்தான் சாப்பிடுறோம். அவ என்ன குடிக்க கொடுக்கறாளோ அதைத்தான் குடிக்கிறோம். அவ என்ன செய்யணும்னு சொல்றாளோ அதைத்தான் செய்யறோம். இதுக்கப்புறமும் நம்மளை ஏங்க அடிமை மாதிரி நடத்துறா? அவ சொல்றது எல்லாத்துக்கும் மண்டையாட்டுறோம். இதுக்கப்புறமும் நம்மளுக்கு அட்லீஸ்ட் இந்த மருந்து மாத்திரை வாங்க கூட வட்ட காசு இல்ல. ஆனா புது புது சேலை வாங்குறா. பிளிப்கார்ட்லயும் அமேசான்லயும் டெய்லி பார்சல் வந்து இறங்குது. விதவிதமா கவரிங் கம்மல் செயின், அது ஒரு வாரத்துல கருத்து போயிருது. போட்டுட்டு அப்படியே குளிப்பா போல, தூக்கி தூக்கி டஸ்ட்பின்ல வீசுறா. நான் தானே பாக்குறேன் டெய்லி. ஆனா நம்மளுக்கு மருந்து மாத்திரை வாங்க மட்டும் காசு இல்லாம போயிடுது. ஆனா அம்மா, அண்ணே நம்ம எல்லாருக்கும் சேர்த்து தானே அண்ணிக்கிட்ட காசு கொடுக்கறாங்க. ஆமாம்மா, அவன் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் பணம் கொடுக்குறான். ஆனா இவ தான் அவன்கிட்ட எல்லாத்தையும் மறைச்சிடறாளே. அவன் குடும்பத்துக்குன்னு கொடுக்குற காசுல பார்ட்டி போறா, ஃபங்க்ஷன் போறா, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறா, லாங் ட்ரிப் போறேங்கிறா, ஏதோ சொல்றாளே. அதென்ன எதையோ எக்ஸ்போஸ் பண்றாளாம், எக்ஸ்போஸா ஏதோ சொல்றா. ஒவ்வொரு இடமா போய் சுத்தி பார்க்கலாம். இங்க சாப்பிட சரியான சாப்பாடு இல்ல, மருந்து மாத்திரைக்கு காசு இல்ல, நமக்கு அவசியங்கிற ஒத்த ஒத்த ரூபாய்க்கு அவ கையை எதிர்பார்த்துட்டு நிக்கிறோம். நம்ம நிலைமை இப்படி ஆகும்னு நான் யோசிச்சே பார்க்கலாமா? அம்மா, நான் வேணா அண்ணன்ட்ட இதை பத்தி எல்லாம் சொல்லட்டுமா?
வேணாண்டி, அவன் தான் அவன் பொண்டாட்டி சொல்றதான் வேதம்னு அவ சொல்றதை மட்டும் தானே நம்புறான். இன்னும் நம்ம சொல்லி என்ன நடக்க போகுது?
உங்க அண்ணனை சொல்லி என்னம்மா தப்பு? வீட்டோட எல்லா வேலையும் நீயும் உங்க அம்மாவும் பாக்குறீங்க. ஆனா மருமக என் புள்ள வந்தவொடனே எல்லா வேலையும் அவதான் இழுத்து போட்டு பாக்குற மாதிரியும் நீயும் நாங்களும் சும்மா வீட்டுல காலாட்டிட்டு உட்கார்ந்துருக்கிற மாதிரியும் பேசுறா. காலைல பால் வாங்குறது, காய் வாங்குறது, எலக்ட்ரிக் பில் கட்டுறது, அந்த கேஸ்காரன் வந்தா அதை பாக்குறது இதை பாக்குறது எல்லா வேலையும் என்ன வச்சு முடிச்சுக்கிறா. அவ புருஷன் முன்னாடி என்னமோ எல்லா வேலையும் ஒத்தால அவ பாக்குற மாதிரி காட்டுறா. வேற நம்ம என்ன பண்ண? எனக்கும் அப்படிதாம்மா தோணுது. உங்க அண்ணி படுத்துற பாட்டுக்கு அவன்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் நடக்கிறது நடக்கட்டும்னு தோணுது.
வேணாம்ப்பா, அண்ணன்கிட்ட சொல்ல வேணாம். சொல்லி மட்டும் என்ன நடக்க போகுது? ஏதாவது நடக்க போதா என்ன? அண்ணன் அண்ணி சொல்றதா நம்பும். அண்ணியும் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி நல்ல ஒரு பெரிய டிராமா பண்ணி ஊரையே நம்ப வச்சிரும். நம்ம அண்ணன் நம்பாதா? ஆமாங்க, நம்ம பொண்ணு சொல்றதும் கரெக்டு தான். அவ நடிப்பா பாருங்க நடிப்பு நம்ம புள்ள முன்னாடி. அவளோட ஒரிஜினாலிட்டி முகம் நம்ம பிள்ளைக்கு தெரியவே தெரியாது. நம்ம சொன்னாலும் நம்ப மாட்டான். சரிங்க, நமக்கு அவ வாரி அள்ளி கொடுக்க வேண்டாம், நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் சமைச்சு கொடுக்க வேண்டாம், நம்ம நினைச்சதெல்லாம் கேட்க வேண்டாம், நம்ம பேச்சே கேட்க வேண்டாம், எல்லாம் போகட்டுங்க. மருந்து மாத்திரை கூட பணம் கொடுக்கலனா எப்படிங்க? என்ன பண்றதுங்க? இன்னும் உடம்பு அதிகமா சரியில்லாம போனா அவன் தானங்க செலவு பண்ணணும். உடம்புக்கு கஷ்டமும் கஷ்டம், குடும்பத்துக்கு பண கஷ்டமும் வந்துடும். அது ஏன் அவளுக்கு புரிய மாட்டேங்குது? அம்மா கவலைப்படாதீங்கம்மா, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. ஈவினிங் வரும்போது எப்படியாவது மருந்து வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்க கவலைப்படாம இருங்க. சரி, அதுக்கு முன்னாடி நான் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு போயிடுறேன். இல்லைன்னா வந்து ஆடுவாங்க பாருங்க ஆட்டம். அதுக்கப்புறம் அண்ணன் முன்னாடி தனியாக ட்ராமா வேற. அவங்க கத்துறத கூட தாங்கலாம், அண்ணன் முன்னாடி பண்ணுவாங்க பாருங்க ட்ராமா. அதை பார்க்க தான் ரொம்ப கஷ்டம்.
நான் தப்பு பண்ணிட்டேமா, தப்பு பண்ணிட்டேன். இவனை நம்பி என்கிட்ட இருந்த எல்லா பணத்தையும் போட்டு பெருசா கடை திறந்து கொடுத்துட்டேன். இப்ப என் மக வேற கல்யாண வயசுல நிக்கிறா. என் மக கல்யாணத்துக்கும் நமக்கு வயசான நம்ம ரெண்டு பேருக்கும் பணம் வேணும்னு யோசிக்காம விட்டுட்டேன். நம்ம புள்ள பாத்துப்பாங்கிற நம்பிக்கையில விட்டுட்டேன். இப்ப கடையில இருந்து வருமானத்துல இப்ப ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்த மருமக என்ன ஆட்டம் போடுறா. நாளைக்கு நம்ம பிள்ளைய நினைச்சாலே எனக்கு கவலையா இருக்கு. எல்லாம் நடந்து முடிஞ்சிட்டு.
அப்பா கவலைப்படாதீங்கப்பா, நம்ம யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணல, கெடுதலும் பண்ணல. நம்மளையும் அந்த கடவுள் கைவிட மாட்டான்ப்பா. எவ்வளவு நடிச்சாலும் என்னைக்காவது ஒரு நாள் அவங்க உண்மையான முகம் தெரிஞ்சுதான்ப்பா ஆகும். எத்தனை நாளைக்கு பொய் அப்படியே உண்மை மாதிரி இருந்தாலும் உண்மை ஒரு நாள் வெளி வந்துதான்ப்பா ஆகணும். நீங்க கவலைப்படாம இருங்க.
கோபிநாத்தோட பொண்ணு பவி சின்ன பொண்ணா இருந்தாலும் நல்லாவே புத்திசாலி. ஈவினிங் அவங்க அப்பாக்காக மருந்து வாங்கணும்னு யோசிச்சுட்டே இருந்தா. அதுக்கப்புறம் அவங்க அப்பா மட்டும் சொன்ன மாதிரி வீட்டோட எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு சாயங்காலம் வரப்ப கையில மருந்து மாத்திரையோட வந்தா.
பவி, மாத்திரை வாங்க காசு எதுடி? அம்மா கவலைப்படாதீங்கம்மா, நம்ம கஷ்டம்லாம் தீந்துடும்.
பவிக்கு எல்லாத்தையும் கத்துக்கணும்னு ஒரு ஆசை. அவளோட ஆசை கண்டிப்பா நிறைவேறிடுச்சுங்க. ஆமா, பவிக்கு Dress தைக்கிறது, டிசைனர் ஆகிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதுக்கான பெரிய பெரிய படிப்பு படிச்சவங்க எல்லாம் அங்கீகாரம் கிடைக்காம அலைஞ்சு திரியும் போது பவிக்கு அதுல நேச்சுரலாவே இன்ட்ரெஸ்ட்ங்கிறதுனால ரொம்பவே பெரிய ஆளா வந்தா. அதாவது முக்கியமான நபர்கள்ல முக்கியமான இம்பார்ட்டன்டான டிசைனர்கள்ல அவளும் ஒருத்தியா வந்தா. லட்ச லட்சமா சம்பாதிச்சா. அம்மா அப்பாக்காக தனியா ஒரு பிளாட்டே வாங்கினா. அவ கையில பொருளாத காசே இல்ல. அவகிட்ட வர்றதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தா மட்டும்தான் முடியுங்கிற மாதிரி அளவுக்கு நல்லாவே முன்னேறிட்டா.
ஹைடி, எப்படி இருக்கிற? ஆ, நல்லா இருக்கிறேன். எம்மா ஒண்ணு பிடிக்கவே முடியாதே, நீ என்ன இந்த பக்கம்?
ஒன்னும் இல்ல, உன் சம்மந்தி இருக்கால, அவ பேர் என்ன பவி, அவள்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் மட்டும் வாங்கி கொடுண்டி.
என்னது, பவி கிட்ட அப்பாயின்மெண்டா? எதுக்கு? அவ பாத்திரம் அலசும் போது அலசின பாத்திரத்தை எடுத்து வைக்கிறதுக்கா?
என்னடி பேசுற? அவ எவ்வளவு பெரிய டிசைனர் தெரியுமா? நம்ம ஊர்ல இருக்கிற பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் அவகிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு லைன்ல நிக்கிறாங்க. நீ என்னன்னா ஒன்னும் தெரியாம. நான் கூட எங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஒரு ரெண்டு மூணு ட்ரெஸ் டிசைன் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். நம்மளுக்கெல்லாம் அப்படி பண்ண முடியுமாடி? நம்ம குடும்பத்துல நீ இருக்க, உனக்கு அவ சம்மந்தி, உன்கிட்ட கேட்டா கண்டிப்பா நீ பண்ணி கொடுப்பியேன்னு வந்தேன். நீ என்னடானா அவ டிசைன் ஆனதே தெரியாம இருக்க.
அப்படியா? சரி சரி, ஒரு ட்ரெஸ்ஸுக்கு ஒரு ஐநூறு ரூபா வாங்குவாளா தைக்கிறதுக்கு?
என்னாச்சுடி உனக்கு? வருஷம் ஆக ஆக மூளை மலங்கிட்டு போதா? ஒரு டிசைனுக்கு ஸ்டிச் பண்றதுக்கும் டிசைன் பண்றதுக்கும் லட்சக்கணக்கில் செலவாகும்.
அப்படியா?
என்னடி அப்படியாங்கிற?
ஆமா ஆமா, சரி, உனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்குறேன்.
சரிடி, எப்ப வரணும்னு சொல்லு, நான் உடனே வந்துடுறேன். போயிட்டு வரட்டா?
சரிடி, போயிட்டு வா. அத்தை, என்ன மச மசன்னு உட்கார்ந்திருக்கீங்க? அதான் உங்க அம்மாவா ஏதோ வேலைக்கு போயிட்டா அது இதுங்காலே. எந்திங்க, எந்திரிச்சு பாத்திரத்தை அலசி துணி அலசி போடுங்க, வீட்டு வேலையெல்லாம் பாருங்க. நான் வெளியே ஷாப்பிங் போகணும், போயிட்டு வரேன்.
இந்த பாருமா, என் பொண்டாட்டி தான் உனக்கு மாமியா, நீ என் பொண்டாட்டிக்கு மாமியா கிடையாது. கொஞ்சம் மட்டும் மரியாதையா பேசுமா.
ஓ, மரியாதை கொடுக்கணுமா? வீட்டு வேலையெல்லாம் யார் பாப்பா? உங்க பொண்ணு அவ பாட்டு ஹேண்ட் பேக்க தூக்கிட்டு போயிடுறா. வீட்டுல அவள வேலையும் ஒத்தையா கிடந்து நான் சங்கடம் பண்ணணுமா? அப்ப நீங்க ஒரு கை வேலை பாருங்க.
அண்ணி போதும் உங்க அராஜகம். நாளுக்கு நாள் உங்க அதிகாரமும் அராஜகமும் அதிகரிச்சுட்டே போகுது. நானும் சரி அண்ணன் பொண்டாட்டி அண்ணன் பொண்டாட்டின்னு பொறுத்து போனா ரொம்ப தான் தலைக்கு மேல ஏறுறீங்க. எங்க அம்மா அப்பா இந்த வீட்டுல வேலை பார்க்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நான் கூட்டிட்டு போறேன்.
நீ கூட்டிட்டு போறியா? எங்க பிளாட்பாரத்துக்கா? இதோ பாருங்க அத்தை, உங்க பொண்ணு இருக்கிற தைரியத்துல ரொம்ப ஆடாதீங்க. இவ கூட போனா ரோட்ல தான் நிக்கணும். காசு பணம் கம்பெனி எல்லாம் என் புருஷன் பேர்ல. நீங்க ரெண்டு பேரும் ஓட்டாண்டியா நிக்கீங்க. யோசிச்சுட்டு பண்ணுங்க. ஒழுங்கு மரியாதை உள்ள போய் கிச்சனை க்ளீன் பண்ணுங்க. மாமா போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வாங்க, டீ போடணும், தலை வலிக்குது.
பவி விடுமா, எங்க தலையெழுத்து இதுதான் அமைஞ்சு போச்சு. நாங்க முன்னாடி யோசிச்சிருக்கணுமா, எல்லாத்தையும் அவன் கையில ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடி உனக்கும் அதுல சரிபாதி எடுத்து வச்சிருக்கணும். தப்பு பண்ணிட்டோமா.
இல்லப்பா, நீங்க தப்பு பண்ணல. மூத்தவன் சரிக்கு விழும்போது கையெடுத்து தூக்கி விட்டா சின்ன பொண்ணையும் நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் தாங்குவான்னு நினைச்சீங்க. அவன் காலை வாரிட்டான், பொண்டாட்டி தாசனா மாறிட்டான். இப்ப ஒண்ணும் கெட்டு போலப்பா. நீங்க எனக்கு கொடுத்த படிப்பும் கெட்டு போகல. வாங்க, நான் உங்களுக்காக தனியா ஒரு பிளாட்டே வாங்கியிருக்கேன்ப்பா. வாங்கப்பா, நம்ம வீட்டுக்கு போவோம். இந்த பாருங்க மக்களே, என் புருஷன் அன்னைக்கே சொன்னாரு, மகனை எப்படி படிக்க வைக்கமோ அந்த மாதிரி மகளையும் படிக்க வச்சிடணும்னு. நான் தான் அடுத்தவங்க வீட்டுக்கு வாழ போற பொண்ணுக்கு படிப்பதுக்குன்னு நினைச்சேன். இப்பவோ இல்ல வருங்காலமோ பொண்ணுங்களுக்கு எப்ப எந்த சந்தர்ப்பத்துல எந்த ஆபத்து வரும்னு தெரியாது. யாராலையும் தூக்க முடியாத, யாராலையும் களவிட முடியாத படிப்பையும் அறிவையும் நம்ம பிள்ளைங்களுக்கு கண்டிப்பா நம்ம கொடுக்கணும். அது போக கைத்தொழில் மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லி கொடுக்கணும். நாளைக்கு அவங்க வாழ்க்கையில நம்ம இல்லாத சமயத்திலையும் கூட காலொன்றி சந்தோஷமா வாழ்றதுக்கு நம்ம தான் வழிவகை செய்யணும்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதை நல்லா இருந்ததுன்னா லைக் கொடுத்து கதை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
அத்தை, மாமா, மன்னிச்சிடுங்க. நீங்க இங்கேயே இருங்களே.
போமா, போய் அடுப்பை க்ளீன் பண்ணு. உன் புருஷன் வந்துருவான். நாங்க கிளம்புறோம்.